அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ள சிடிஆர் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல Aadhav Arjuna, பேச்சாளர் ராஜ்மோகன் ஆகியோருக்கும் பதவிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழக வெற்றி கழகத்தில் இன்று 3 பேர் முக்கியமாக இணைந்தார்கள். ஒன்று Aadhav Arjuna, 2 நிர்மல்குமார், அதே போல் ராஜ்மோகன் பேச்சாளர் 3 பேரும் இணைந்தார்கள். இதில் காலையே நம்ம சொல்லியிருந்தோம், ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் சிறப்பு பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படுகிறது என்று கூறியிருந்தோம். அதே போல் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் IT wing பிரிவுல கொடுக்கப்படுகிறது என்று தெரிவித்திருந்தோம். இப்போ அது அதே போல அந்த தகவல் உறுதியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ராஜ்மோகனுக்கு பேச்சாளருக்கு கட்சியோடைய கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே கட்சியின் விதிப்படி துணை பொதுச் செயலாளர்கள் 3 பேரும், கொள்கை பரப்பு செயலாளர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறார்கள். இதில் இணை கொள்கை பரப்பு செயலாளர் ஏற்கனவே தாகிரா என்ற ஒருவரை அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது கொள்கை பரப்பு செயலாளராக ராஜ்மோகனையும் துணை பொதுச் செயலாளர் ஐடி விங்கிற்கு நிர்மல் குமாரையும் தேர்வு செய்திருக்கிறார்கள். இது குறித்து நம்ம காலையிலிருந்து நம் சொல்லி வருகிறோம். அது தற்போது இந்த விஜயை சந்தித்து அவர்கள் பொறுப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில் ராஜா.